والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا. இறைவா, நாங்கள் செய்த குற்றத்திற்காக வேண்டி எங்களுக்கு முன்னிருந்தவர்களின் மீது நீ சுமைகளை சுமத்தியது போன்று எங்களின் மீதும் சுமைகளை சுமத்தி விடாதே. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, செய்த குற்றத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு தூரம் நம்மால் தௌபா செய்ய முடியுமோ, செய்த பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு தூரம் அந்த பாவத்திற்காக வேண்டி யா அல்லாஹ் என்னை தண்டித்து விடாதே என்பதாக எவ்வளவு நம்மால் கேட்க முடியுமோ அவ்வளவு தூரம் கேட்க வேண்டும் என்பதைத்தான், துவாவை பிரார்த்தனை தௌபாவை செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வசனத்தின் வாயிலாக, இந்த துவாவின் வாயிலாக எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றான், எங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நீ சுமைகளை சுமத்தியதை போன்று. அந்த வரலாறுகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எல்லாம் வல்ல இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்து வாழ்ந்த அந்த மக்கள், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை எல்லை மீறி நடந்த அந்த மக்கள், பாவத்தை சாதாரணமாக செய்து வந்த அந்த முன்னால் வாழ்ந்த அந்த மக்கள், ஆனா அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டேன் என்கின்ற பெயரில் அவங்க இருந்தாலும் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹுவை நீங்கள் அஞ்சக்கூடிய நிலையில் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை எப்படி பயப்படணுமோ அப்படி நீங்க பயந்து போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த முன்னிருந்த அந்த சமுதாயத்தினுடைய மக்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு கொஞ்ச நேரம் அல்லாஹுவை ஈமான் கொள்வார்கள். அவங்க நினைச்சது நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு தேவையானதை அந்த நபிமார்கள்ட்ட, அவங்களுக்கு யாரு நபியாக கொடுக்கப்பட்டாங்களோ அந்த நபிட்ட அந்த மக்களுக்கு தேவையானதை அவங்க கேட்டு அந்த நபி அல்லாட்ட கேட்டு அவங்களுக்கு கொடுத்துருவாரு. அது வந்த உடனே, தனக்கு தேவையானது வந்த உடனேயே அவங்க மாறுவாங்க. அப்புறம் மீண்டும் என்ன செய்வாங்கன்னா, நபியே நாங்க வந்து உங்களை ஈமான் கொள்றோம், அல்லாஹுவையும் உங்களையும் நாங்க ஈமான் கொள்றோம் என்பதாக சொல்லுவாங்க. அவங்களுடைய தேவைக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அந்த உதவியை வாங்கிக்கிட்டு மாறிடுவாங்க. அந்த உதவி வாங்கின்ற வரையிலும் ஈமான் இருக்கும். அந்த உதவி அல்லாஹ்வுடைய உதவியை வாங்கினதுக்கு பின்னாடி மாறிடுவாங்க. இப்படியே இருந்தனால தான் மூசா நபியினுடைய அந்த வரலாறுகளை நாம் எடுத்து பார்த்தோம்னா அந்த சமுதாய மக்கள் அல்லாஹு தஆலா சுமைகளுக்கு மேல் அவர்களுக்கு அல்லாஹ் சுமைகளை வழங்கினான். நிம்மதியாகவே அவங்களால இல்லாத ஒரு வாழ்க்கையை அந்த மக்கள் அடைந்தார்களே, அது போன்ற ஒரு சுமைகளை நாம செய்யக்கூடிய பாவத்திற்காக வேண்டி, குற்றத்திற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு வழங்கிவிடக் கூடாது. அதிலிருந்து நாம் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடணும் என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக எல்லாம் வல்ல இறைவன் இந்த துவாவை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் செய்யக்கூடிய ஒரு எச்சரிக்கையை பற்றி சூரத்து நூர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ் சொல்றான், ஃபல்யஹதரில்லதீன யகாஃபூன அன் அம்ரிஹி, எவர் அவர் கட்டளைக்கு மாறு செய்கின்றாரோ. யாரை சொல்றான்னு சொன்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். எவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைக்கு மாறு செய்கின்றாரோ, அன் துஸீபஹும் ஃபித்னத்துன், அவங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில துன்பம் ஏற்படுவதையும், அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம், இன்னும் மறுமையினுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு வேதனை ஏற்படுவதையும் பயந்து கொள்ளட்டும் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தின் வாயிலாக பேசுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிமுறைகளை அவங்க சொல்லி தந்த அந்த கட்டளைகளுக்கு மாறு செய்யும் பொழுது ரெண்டு விஷயத்தையுமே நீங்க பயந்துக்குங்க அல்லாஹ். ஒண்ணு, உலக வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தையும் நீங்க பயப்பட, துன்பம் ஏற்படுவதையும் நீங்க பயந்துக்கங்க. அதே போன்று மறுமையினுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனை நிச்சயமாக உண்டு என்பதையும் நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில எச்சரித்து காட்டுகின்றான். பாவம் செய்த காரணத்தினாலேயே சுமைகள் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும், நஷ்டங்கள் ஏற்படும், சங்கடங்கள் ஏற்படும். இதெல்லாம் எதனால அப்படின்னு சொன்னா ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவத்தினால் இவை அனைத்தும் அவனை வந்து சேரும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு பாவமாக இருந்தாலும் அதை அவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன், நான் என்ன செய்யட்டும்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு உடனே பரிகாரம் கேட்பாங்க. நான் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டேன், இப்ப நான் என்ன செய்யணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தௌபா செய்யுங்க என்பதாக சொல்லுவார்கள். நீங்க உடனடியாக அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு பாவத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக ஒரு நன்மையை செஞ்சிருங்க. நீங்க ஒரு தீமையான காரியத்தை செய்து விட்டால் உடனே ஒரு நன்மையான காரியத்தை நீங்க செஞ்சிடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியம் நீங்கள் செய்த அந்த பாவமான காரியத்தை அதை அழித்து விடும். நெருப்பு எப்படி விறகை தின்று விடுமோ அது போன்று நீங்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் பாவத்தை தின்றுவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஹஸ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க, முஸ்லிம்ல இடம்பெறுது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆயிஷாவே, நாளை மறுமை நாளையில இந்த இம்மை வாழ்க்கையிலையும் மறுமை வாழ்க்கையிலையும் ஒரு குணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த குணம் இருக்கக்கூடியவனை அல்லாஹ் விரும்புகின்றான். அது மட்டுமல்லாமல் அந்த குணம் இருக்கக்கூடியவரை அல்லாஹு தஆலா அவருக்கு அதிகமான சிரமத்தை தரமாட்டான் என்பதாக சொல்லிட்டு தன்னுடைய மகனை தன்னுடைய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, தன்னுடைய மனைவி ஆயிஷா அம்மாவை பார்த்து சொல்றாங்க, ஆயிஷாவே, அல்லாஹுவிற்கு இரண்டு குணம் இருக்குது, அல்லாஹ்வுக்கு ரெண்டு குணம் இருக்குது. அதுல ஒண்ணு மென்மையான குணம். அல்லாஹ் ரொம்ப மென்மையானவன். ஒரு அடியான் பாவம் செய்யும் போதெல்லாம் அல்லாஹ் கோவப்பட்டுற மாட்டான், ஒரு அடியான் தவறு செய்யும் போதெல்லாம் அல்லாஹ் கோவப்பட்டுற மாட்டான். ஆனா அந்த அடியான் எல்லை மீறி பாவம் செய்யும் பொழுது அவன் மட்டும் பாவம் செய்யாம அவன் கூட இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு பாவம் செய்ய வைக்கும் பொழுது, ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய தீமையான பாவமான காரியங்களின் போது அல்லாஹ் கோபம் மாட்டான். ஆனா அவன் செய்யக்கூடிய பாவத்தை, அவன் செய்யக்கூடிய குற்றத்தை அவனை சார்ந்து இருக்கிறவங்களை செய்ய வைக்கிறது, தன்னுடைய குடும்பத்தை கூட்டிட்டு போய் செய்ய வைக்கிறது, தன்னுடன் இருக்கக்கூடிய நண்பர்களை செய்ய வைக்கிறது, தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவர்களையும் அந்த பாவத்தை செய்ய வைக்கிறது. ஒண்ணு இல்லைன்னா அந்த பாவம் எல்லை மீறி போறது, எல்லை மீறிய தவறுகள் செய்வது, இந்த மாதிரி ஒரு பாவமான காரியங்களில் ஒரு அடியான் ஈடுபட்டா அப்படின்னு சொன்னாதான் அல்லாஹ் கோபம் அடைவான். அது வரைக்கும் அல்லாஹு தாலா மென்மையோடு இருப்பான். ஏன்னா அல்லாஹிற்கு இருக்கக்கூடிய இரண்டு குணத்தில ஒன்று மென்மையான குணம், இரண்டாவது அல்லாஹ் ரொம்ப இரக்க குணம் உடையவன் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை பார்த்து சொல்லிட்டு சொன்னாங்க, அல்லாஹ்விற்கு ரெண்டு குணம் இருக்குது, ஒண்ணு மென்மையான குணம், ரெண்டாவது இரக்க குணம். தன் அடியார்களும் இந்த மென்மையான குணத்தோடும் இரக்கமான குணத்தோடு ஒருவருக்கொருவர் பழகுவதையே அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களிடத்துல இந்த விஷயத்தை கூறியதை அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ அடுத்து பின்னாடியே சொல்றாங்க, யாரிடத்துல மென்மையான குணம் இருக்குதோ, மென்மையான குணமுடையவராக எவர் ஒருவர் வாழுகின்றாரோ அல்லாஹு தஆலா அவரை சோதிக்க மாட்டான் என்பதாக சொல்றார். யாரிடத்துல மென்மையான குணம் இருக்குதோ எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு சிரமத்தை இந்த உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலையும் தரமாட்டான். யாரிடத்துல மென்மையான குணம் இருக்குதோ எல்லாம் வல்ல இறைவன் அவரின் மீது கடுமையான சுமைகளை சுமத்த மாட்டான். யாரிடத்துல மென்மையான குணமும் இரக்க குணமும் இருக்கின்றதோ இந்த ரெண்டு குணமும் இருக்கக்கூடியவரை அல்லாஹு தாலா அதிகமாக நேசிக்கிறான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ மென்மையான குணம் என்பது பாவத்திலிருந்து எப்படி நன்மை செய்தால் நன்மை எப்படி பாவத்தை விட்டு நம்மளை பாதுகாக்குமோ, அதே மாதிரி மென்மையான இரக்கமான குணம் நம்மிடத்துல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த குணங்கள் நம்ம என்ன செஞ்சிடும், அல்லாஹ்வுடைய சோதனையை விட்டு நம்மளை பாதுகாத்துடும், நெருக்கடியை விட்டு பாதுகாத்துடும், சிரமங்களை விட்டு பாதுகாத்துடும். அல்லாஹு தாலா கடுமையான சுமைகளை என்ன செஞ்சிட மாட்டான், இந்த குணம் உடையவர்களுக்கு அல்லாஹ் வழங்க மாட்டான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அடுத்து ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாளை மறுமை நாளையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரனுடைய குறைகளை இந்த உலக வாழ்க்கையில மறைக்கிறார், எவர் ஒருவர் தன்னுடைய முஸ்லிமான சகோதரருடைய குறையை, எவர் ஒருவர் தன்னுடன் பழகக்கூடிய சக மனிதர்களுடைய குறைகளை இந்த உலகத்தில, இந்த உலக வாழ்க்கையில மறைச்சு வாழ்றாரு. ஒருத்தருடைய குறை நமக்கு நல்லா தெரியுது, இவர்கிட்ட ஒரு குறை இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியுது, தெரிஞ்சும் கூட அந்த மனிதனுடைய குறையை மறைக்கிறது. அது நமக்கு தெரிஞ்சவனாக இருந்தாலும் சரி, தெரியாதவராக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒருத்தருடைய குறையை நாம நல்லா நம்ம தெரிஞ்சோம். எவர் ஒருவர் அந்த சகோதரருடைய குறைகளை மறைச்சு வாழ்றாரோ, அதை பகிரங்கப்படுத்தாம, அதை வெளியில சொல்லாம, யாருக்கிட்டையுமே சொல்லாம, யாருக்கிட்டையுமே அந்த அவரை பற்றி அந்த குறையை பேசாமல், அந்த குறையை வெளிப்படுத்தாம எவர் ஒருவர் மறைத்து வாழ்கின்றாரோ, நாளை வறுமை நாளையில, கியாமத்து நாளையில அல்லாஹு தாலா முதலில் அவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு என்னன்னு சொன்னா, அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிடலாம். ரெண்டாவது அவருடைய குறையை அல்லாஹ் மன்னிச்சிடலாம். இந்த உலக வாழ்க்கையில தன்னுடைய சகோதரனுடைய குறைகளை மறைத்து வாழ்ந்தவர், பகிரங்கப்படுத்தாம வெளிப்படுத்தாம யாருக்கிட்டையும் சொல்லாம எவர் ஒருவர் மறைச்சிட்டாரோ, அல்லாஹ் மறுமையில் அவருக்கு ரெண்டு விஷயத்தை வழங்கிடுவான். அதுல முதல் முதலாக அவருக்கு அல்லாஹ் மகஃபிரத்தை வழங்குவான், அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சிருவான். ரெண்டாவது அவருடைய குறைகளை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் பகிரங்கப்படுத்த மாட்டான், அவருடைய குறைகளை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, இந்த குணம் யார்கிட்ட இருப்பதோ, ஒருவருடைய குறைகளை மறைத்து வாழக்கூடிய குணம் யார்கிட்ட இருப்பதோ, அவருக்கு அல்லாஹு தஆலா அவரை அல்லாஹ் சோதிக்க மாட்டான், அவருக்கு அல்லாஹ் சிரமத்தை தர மாட்டான், அவரின் மீது அல்லாஹ் சுமைகளை சுமத்த மாட்டான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்து காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாம் செய்த பெரும் பாவங்களாக இருந்தாலும் அல்லது குறைவான சிறிய பாவங்களாக இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் அந்த பாவங்களை மன்னித்து நமக்கு அருள் புரிவானாக. நாம் செய்த பாவத்தின் காரணமாக எந்த விதமான சுமைகளை நம் மீது சுமத்தி விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.